ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி ஓம் அபயம் தருபவளே போற்றி ஓம் அசுரரை வென்றவளே போற்றி ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும் ஏனென்றால் இது உனக்கான வாக்கு உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் விடக்கூடாது ஓம் சக்தி தாயே போற்றி என் அன்பு குழந்தையே நீ தேடிக்கொண்டிருந்த ஒரு முக்கியமான செய்தியுடன் உன் அம்மா என்று உன்னிடத்திலே பேச வந்திருக்கின்றேன் இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களுக்கும் அத்தனை துயரங்களுக்கும் இந்த நபரால் செய்வினை செய்யப்பட்டுதான் இவ்வளவு கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் அதனால் அதற்கான தீர்வை கொடுப்பதற்காகத்தான் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதனை இன்று நீ புரிந்து கொள் அதனால் இந்த வாக்கினை நீ முழுவதுமாக கேட்டு அம்மா சொல்லக்கூடிய விஷயத்தை நீ வரும் நாட்களில் உன் வீட்டில் நீ செய்ய வேண்டும் என் குழந்தையே எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலுமே செய்வினையால் செய்யப்பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என் குழந்தையே அதனால் முக்கியமான விஷயம் இந்த வாக்கினை முழுமையாக நீ கேட்டு வரும் வெள்ளிக்கிழமையில் நீ அப்படியே செய்ய வேண்டும் என் தங்க குழந்தையே அப்படி ஒரு முறை செய்தால் இப்பொழுது நீ படும் கஷ்டங்களானது உன்னை விட்டு ஓடிவிடும் வீட்டை விட்டு திளவில் ஓடிவிடும் அம்மா சொல்லும் வார்த்தைகளை எப்பொழுதும் உனக்கு வேதவாக்கு என்று நம்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழு மனதோடு செய்ய வேண்டும் என் செல்ல குழந்தையே இன்று இப்பொழுது நீ பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே நான் சொல்லக்கூடிய கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக இன்று நான் குறிப்பிடக்கூடிய ஒருவரால் தான் அது உனக்கு செய்யப்பட்டிருக்கும் இப்பொழுது அதை முழுவதுமாக நான் சொல்லப் போகின்றேன் என் செல்ல குழந்தையே நீ அனைத்தையும் கேட்டுவிட்டு உன் வாழ்க்கையை நீ சோதித்து பார் ஏனென்றால் நான் சொல்கின்றது உன் வாழ்க்கையில் நடக்கின்றதா இல்லையா என்பதனை நீ முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் சில நாட்களாக உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கின்றது எந்த விஷயம் எடுத்தாலும் தடை எந்த ஒரு விஷயத்தை செய்ய போனாலும் தடை எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது என் தங்க குழந்தையே அதே உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திரும்பி இருக்கின்றார்கள் சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறியிருக்கின்றார்கள் உண்மைதானே உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட இல்லை உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பது இல்லை ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன் உன்னுடைய துக்கத்திலும் சரி உன்னுடைய சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன் துணையாக இருப்பேன் ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர் இன்று உன்னிடத்திலே நீ இருந்தால் என்ன இல்லாவிட்டால் எனக்கென்ன இருக்கின்றார்கள் நீ அழுதால் என்ன அழுகாவிட்டால் என்ன நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்பொழுது பேசுகின்றார்கள் அது மட்டுமல்ல உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது இப்பொழுது அதனை உன் அம்மா நான் உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன் அதனை தெரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது அதே போலத்தான் உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திரும்பியிருக்கின்றார்கள் என் செல்ல குழந்தையே சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறியிருக்கின்றார்கள் உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட கிடையாது உன்னை மதிப்பது கூட கிடையாது உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த இடத்திலும் மரியாதை கொடுப்பது இல்லை ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன் உன்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் உன்னை சந்தோஷமாகத்தான் நான் வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர் இன்று உன்னிடத்திலே நீ இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன என்று நீ அழுதால் என்ன அழுகாவிட்டால் என்ன என்று நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது உன்னை நான் மதிக்கவே முடியாது நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்பொழுது பேசுகின்றார்கள் என் குழந்தையே அது மட்டுமல்ல உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது இப்பொழுது அதை உன் அம்மா நான் உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன் அதனை தெரிந்து கொண்ட அந்த நபர்தான் இனிமேல் நீ அவருக்கு அடிமையாக இருக்க மாட்டாய் என்று தெரிந்து கொண்டார்கள் என் தங்க குழந்தையே அப்படி செய்து உனக்கு செய்வினையை வைத்து விட்டார்கள் ஏனென்றால் நீ உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழ்கின்றாய் இப்பொழுது அந்த நபரானவர் உன்னை ஏமாற்றி விட்டதால் அப்பொழுதே அவரை கோபமாக பேசி தூக்கி எறிந்து விட்டாய் ஆனால் அவர்களும் உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளிவிட வேண்டும் என்று உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக இந்த செய்வினையை செய்திருக்கின்றார்கள் ஏன் குழந்தையை ஏன் என்றால் எதிர்த்து கேள்வி கேட்பது நீ மட்டும்தான் அப்படி இருக்கும் பொழுது உன் கதையை முடித்துவிட்டால் அவர்களது வாழ்வில் பிரச்சனைகள் இருக்காது அல்லவா என் குழந்தையே அதனால் தேவையில்லாத செய்வினைகளையெல்லாம் செய்து உன்னுடைய உடைமைகளும் உன்னுடைய புகைப்படத்தையும் வைத்து இந்த செய்வினையை விட்டார்கள் என் செல்ல குழந்தையே அவர்களால் அதை மட்டும்தான் செய்ய முடியும் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய வீட்டில் இந்த தாயானவள் நான் காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரிந்தும் இதை இவர்கள் உனக்கு செய்து அதன் தான் இன்று உனக்கு சிறு சிறு உபாதைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது திடீர் என்று உடல்நிலை சரியில்லாமல் போகும் திடீர் என்று செல்லமாக வளர்த்த உன்னுடைய வீட்டு பிராணிகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் என் குழந்தை ஏன் இப்படி ஆகின்றது என்று தெரியாமல் என் அன்பு குழந்தை ஏன் இப்படி நடக்கின்றது என்று தெரியாமல் ஒன்றும் புரியாமல் நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய் என் தங்க குழந்தை दई சில விஷயங்களில் நம் வாழ்க்கையிலும் நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலுமே கூட உன்னுடைய வீட்டில் இந்த தாயானவள் உனக்காக நான் காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பது தெரிந்தும் இதை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் அதன் பாதிப்புகள் தான் உனக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது திடீரென்று உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் திடீர் நீ செல்லமாக வளர்த்த உன் வீட்டு பிராணிகளுக்கு நிலை சரியில்லாமல் போகும் என் குழந்தையே ஏன் இப்படி ஆகின்றது என்று தெரியாமல் ஏன் இப்படி நடக்கின்றது என்று புரியாமலும் என் அன்பு குழந்தை நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய் குழம்பி போய் நிற்கின்றாய் என் செல்ல குழந்தையே சில விஷயங்களில் நம் வாழ்க்கை நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலும் ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு எதிராகத்தான் திரும்பி கொண்டிருக்கின்றது நம்முடைய செல்ல பிராணிகள் தன்னுடைய முதலாளிக்கு தன்னை சார்ந்தவர்களுக்கும் எதுவுமே ஆகிவிடக்கூடாது கூடாது என்று தண்டனையை ஏற்றுக்கொள்கின்றது அதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் செய்த பாவங்களால்தான் அந்த பிராணிகள் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது என் தங்க குழந்தை அதனால் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்காது இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா செல்லும் நீ சொல்லும் ஒரு விஷயத்தை நான் சொல்லும் ஒரு விஷயத்தை நீ ஒருமுறை உன் வீட்டில் செய்தால் போதும் எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் அந்த வினை யார் செய்தார்கள் யார் செய்து இருந்தாலும் இந்த தாயானவள் அதை நான் பார்த்துக்கொள்கின்றேன் அதனால் ஒரே ஒரு நிபந்தனை நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என் செல்ல குழந்தை ஏனென்றால் சிலர் தெரிந்தவர்களோ தெரியாத நபர்களோ யாரையும் உன்னுடைய வீட்டிலோ உள்ளே நிலைய விடக்கூடாது நான் உனக்கு பணம் செல்வம் புகழ் அனைத்தையுமே நான் மாற்றி கொடுப்பேன் உன்னுடைய கடும் பிரச்சனையை தீர்ப்பேன் இந்த தாயகத்தை கட்டிக்கொள் இந்த கயிற்றை கட்டிக்கொள் என்று எவராவது உனக்கு கொடுத்தார்கள் என்றால் எவராவது உனக்கு சொன்னாலும் இல்லை நான் நாளை நல்ல பூஜை போடுகின்றேன் மிகப்பெரிய இந்த பூஜையை போட்டால் மிகப்பெரிய வெற்றியை நீ பெறுவாய் என்று உன்னிடத்தில் எவராவது ஏமாற்றினாலோ தேவையில்லாத வேலைகளை யாராவது பார்த்தாலோ அதில் உனக்கு பாதிப்பு ஏற்படும் என் அன்பு குழந்தையே இது உன்னுடைய அம்மாவினுடைய எச்சரிக்கை இந்த உலகத்தில் பேராசை படக்கூடாது பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த பேராசை என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது இது உனக்கு உருவாக கூடாது என் தங்க குழந்தையே அதற்காகத்தான் எச்சரிக்கையாக இப்பொழுதே உன் தாயானவள் உன்னிடத்தில் இதை நான் சொல்லிவிடுகின்றேன் நான் உடனே பணக்காரனாக மாறிவிட வேண்டும் உடனே என் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிட வேண்டும் தோட்டங்கள் வாங்க வேண்டும் பங்களா வாங்க வேண்டும் என்று என் குழந்தை